First of all, people talk about love, but they don't have love. இந்த காலத்தில் லவ்வுக்கு டெஃபினேஷன் என்னன்னா, சுயநலம் சார்ந்த ஒரு commercial or reciprocal acceptance of a relationship. உனக்கு ஏற்ற மாதிரி யாராவது இருந்தால் அதை நீ லவ்னு நினச்சிக்கிற. உனக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து இல்லைன்னா அது லவ் கிடையாது உன்னை பொறுத்த மாத்திரம். So when commerce is killed and there is no reciprocal acceptance of what I will get out of a human relationship, there cannot be love which can be ever called as true also. உண்மையான அன்பெல்லாம் கிடையாது. திருவள்ளுவர் சொல்றாரு, அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தட்டுங்கிறார். ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு வறண்டு போன மரம் பட்டு போய் நிற்கிற மாதிரி அன்பு இல்லாத வாழ்க்கைங்கிறார். அப்போ அந்த அன்பு யார்கிட்ட இருக்குது? பொண்டாட்டி புருஷங்கிட்டயே கிடையாது, பேரண்ட்ஸுக்கும் குழந்தைங்களுக்குமே கிடையாது. பேரண்ட்ஸே பாரபட்சமாக இருக்காங்க. ஒரு ரெண்டு பொண்ணுங்க இருந்தால் ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு மாதிரி, இன்னொரு பொண்ணுக்கிட்ட ஒரு மாதிரி இருப்பாங்க. ரெண்டு பசங்க இருந்தால் அந்த ரெண்டு பசங்கிட்ட பாரபட்சம் காட்டுவாங்க. இப்படி எல்லா நிலைகளிலுமே ஒரு ரெசிப்ரோக்கல் எதிர்பார்க்குறாங்க எதையோ. அப்போ அந்த சப்ளைம் ஹைட்ஸ்க்கு லவ் போகிறதே கிடையாது. ஒரு அக்கா தங்கச்சி இருக்காங்க. அக்கா கல்யாணம் நடந்தபோது அப்பங்காரன் ஒரு 10 சவரம் போட்டிருப்பான். தங்கச்சி கல்யாணம் நடந்தபோது 5 சவரம் போட்டிருப்பான். அக்கா சந்தோஷம் பண்ண இல்லை, என் தங்கச்சிக்கு 5 சவரம் ஜாஸ்தி போட்டு கல்யாணம் நல்லா நடக்குதுன்னு சந்தோஷப்பட மாட்டா. அப்பங்காரங்கிட்ட வந்து கல்யாணத்துக்கு முன்னே 5 சவரன் வரலைன்னா நானும் எங்கள் வீட்டுக்காரன் கல்யாணத்துக்கு வரமாட்டோம் அப்படின்னுவான். இதுக்கு பேர் அன்பா? இல்லை, ஹோல் வேர்ல்டு is business. உண்மையான அன்பெல்லாம் கிடையாது. இந்த உலகத்தில் உன்னை நிஜமாக நேசிக்கிறது கடவுள் ஒரு ஆள் தான். மற்ற யாருமே நம்பாத. அது அப்பானாலே அம்மானாலே அக்கானாலும் தங்கச்சியானாலும் தம்பியானாலும் முதலாளியானாலும் நீ வேலை செய்வ, மாஞ்சி மாஞ்சி வேலை செஞ்சிருப்ப, ஏதோ கல்யாணம் கட்டிக்கிற மாதிரி ஒரு கம்பெனிக்கு உழைச்சிருப்ப. ஒரே நாளில் உன்னை வேலையை விட்டு எடுத்துருவான். நீ நினச்சின்னு இருப்ப, நான் எவ்வளோ உழைச்சேன் இந்த கம்பெனிக்கு. நான் சொல்லுவான், நானும் சம்பளம் கொடுத்து நீ வேலை செஞ்சேன், அவ்வளோதான். இது 100க்கு 90 பேர் வேலையை விட்டு போகிறப்போ தான் எங்களுக்கெல்லாம் புரியும். அதெல்லாம் நினச்சின்னுக்கிறான் அந்த கம்பெனி என்ன நம்பி தான் ஓடிக்கிட்டு இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு அடிப்பட்டால் அல்லாமல் மிதிப்பட்டால் அல்லாமல் இந்த உலகத்தில் நீங்கள் எல்லாரையும் நம்புவீங்க. அவங்கெல்லாம் உங்களை ரொம்ப லவ் பண்ணுறாங்கன்னு நினச்சின்னு இருப்பீங்க. ஒரு மண்ணங்கட்டியும் இல்லை. It may be between parents and children, between brothers, between sisters, between the boss and the staff in an office. Everything is reciprocally. நமக்கு சூட் ஆகிற மாதிரி இருந்தால் அதை இவங்க நினச்சிப்பாங்க, we are very much cared by them. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ பல நேரங்களில் உல்ட்டா கூட நடக்கலாம்.
ரெண்டு பசங்க இருப்பாங்க ஒரு அப்பா அம்மாவுக்கு. ஒரு பையன் நிஜமாவே அப்பா அம்மா மேலே லவ் வச்சுக்கிட்டு இருப்பான், அவங்களுக்கு எல்லாம் செய்வான். ஆனால் ஏதோ ஜாதகத்தில் ரெண்டு பேருக்கும் இடிக்கும். சூரியன் சனி ரெண்டும் பரிவர்த்தனையில் இருந்தாக்க அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒத்து போகாது. அவன் ஒன்றுமே செய்யாத பிள்ளைகிறான்ல, அவனை ரொம்ப நம்புவான். நல்ல செய்கிற புள்ள நம்ப மாட்டான். பைபிளில் ஒரு கதை இருக்குது, ப்ராடிகல் சன்னு பேர். ஒரு அப்பனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. ஒரு பையன் வந்து முட்டாள் மூர்கன், அவன் என் சொத்தை பிரித்து கொடுன்னு வாங்கிட்டு போயிட்டான். இன்னொரு பையன் அப்பங்கூடியே இருந்து இவனுக்கு முறைவாசல் பண்ணிக்கிட்டு பொறுப்பாக இருந்தான். கொஞ்சம் வருஷம் கழிச்சிட்டு அந்த வாங்கின்னு போன சொத்து பணத்தெல்லாம் கண்டமேனிக்கு அழிச்சிட்டு அந்த மகன் வர்றான், பிராடிகல் சன். அப்போ அப்பங்காரன் நல்ல ஆடு நம்ம மந்தையில் எடுத்து சூப்பராக பிரியாணி பண்ணி என் பையன் வர்றான் அப்படின்னு. கூட இந்த பையன் சொன்னான், நான் அவன் கூட இவ்வளோ பொறுப்பாக இவ்வளோ நேர்மையாக இருந்தேன், எனக்காக ஒரு நாள் ஒரு ஆடு வெட்ட சொல்லியிருப்பியா? அவன் எல்லாத்தையும் போக்கடிச்சுக்கிட்டு உங்ககிட்ட வரான், நீ அவனுக்கு ஆடு வெட்ட சொல்றியேன்னு. அப்போ அப்பங்காரன் சொல்கிறானா, நீ உருப்பிட்டுட்டதுனால உன்னை பற்றி நான் கவலைப்படலப்பா, உருப்படாதவன் மனம் திருந்தி வர்ற போது நான் சந்தோஷப்படுறேன்னு சொன்னான். இது பைபிளில் வர்ற கதை. ஆனால் நம்ம ஊர் தகப்பனுங்க அப்படி இல்லை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வெறுப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே ஒரு வீக்னஸ் இருக்குது. நம்மளை காக்கா பிடிக்கிறவங்களும் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பிளண்ட்டாக ஒரு உண்மையை பேசுகிறாங்க பார்த்தியா, அவங்கள நமக்கு பிடிக்காது. இது அடுத்த காரணம் Human relationship ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்காக. ஷேக்ஸ்பியருடைய கிங் லியர்னு ஒரு ட்ராமா இருக்குது. அவனுக்கு 3 பொண்ணுங்க கிங் லியருக்கு. அவன் உங்களை மாதிரி தான் பொழுது போகாதாள். குழந்தைங்களை கூப்பிட்டுன்னு வச்சு உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமான்னு ரெண்டு பேரையும் பிடிச்சா உனக்கு என்ன நஷ்டம்? இதெல்லாம் இந்த வியாதி உங்ககிட்ட கூட இருக்குது. அண்ட் you அப்பா wants the child to say அப்பா பிடிக்கும், அம்மா wants the child to say அம்மா பிடிக்கும். இது தேவையில்லாத கேம் தானே உங்களுக்கு. உங்களுக்கு எதுக்கு இந்த விபரீத விளையாட்டெல்லாம்? அந்த குழந்தை உஷாராயிடும். நாளைக்கு அம்மாவை அப்பா கிட்ட போட்டு கொடுக்கும், அப்பா அம்மா கிட்ட போட்டு கொடுக்கும். இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ கிங் லியர் என்ன பண்ணுறான், அவங்க 3 பொண்ணையும் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன தானே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, 2 பொண்ணுங்க ஆமாம் நீ தான் என் கடவுள் அப்படின்னாங்க. கார்டிலியான்னு ஒரு பொண்ணு இருந்தா, அவ சொன்னால் உன்னை ரொம்ப பிடிக்கும், ஆனால் பிற்காலத்தில் எனக்கு கல்யாணம் ஆகும், என் ஹஸ்பண்டையும் பிடிக்கும், என் குழந்தைங்களையும் பிடிக்கும் அப்படின்னு உண்மையும் சொல்லுவாள். அவனுக்கு அவளை பிடிக்காது. ஸோ எல்லா சொத்தையும் 2 பொண்ணுங்களுக்கு எழுதி கொடுத்துருவான், கார்டிலியா விட்டுருவான். பின்னால் அந்த 2 பொண்ணுங்க எல்லாத்தையும் வாங்கின்னு அவனை கவுத்துரும் கிங்லியரை. கார்டிலியா தான் அவனை காப்பாற்றுவான். ஷேக்ஸ்பியரோட ஒரு ட்ராமாவே இதனுடைய அடித்தளத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ். ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் வந்து யாரும் ஈக்குவல் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது. நீ பணக்கார பையன் நல்லா செலவு பண்ணுவான்னா உங்ககிட்ட 4 பேர் சுற்றுவாங்க. நீ அற்ற குளத்தின் அருநீர் பறவை போல் உனக்கு பர்சு காஞ்சி போச்சுன்னா உன்னை விட்டு நீ யாராவது பெரிய பணக்கார பையனை தேடுவாங்க, பணக்கார பொண்ணை தேடுவாங்க. நீங்கள் நினச்சின்னு இருப்பீங்க அவங்கெல்லாம் நம்ம பெஸ்ட்டு ஃப்ரெண்டுங்க. என்னத்த பெஸ்ட்டு ஃப்ரெண்டு என்ன? அதெல்லாம் அடி வாங்குங்க, அனுபவிங்க, அப்போ தான் உலகன்றது உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் இப்போ என்ன சொன்னாலும் நீங்கள் நினச்சின்னு இருக்கிற உறவுகள்லாம் பெரிய விஷயம் தப்பாக நினச்சின்னு இருக்கீங்க.
நான் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவன், எனக்கு தான் தெரியும் எந்த உறவும் கரெக்டு கிடையாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அனுபவங்களால் தெரியும். அதை பற்றி நான் என்னுடைய பர்சனல் சைடு ஆஃப் லைஃப்பை பற்றி சொன்னால் தான் உனக்கு புரியும்.